கமலா அக்கா, லூசாக்கா வணக்கம். வாங்க. உங்க கூகுள் வாய்ஸ்ல தீய வைக்க வைஷு அக்கா, கூகுள் வாய்ஸை ஒழுங்காட்ட போடுங்க. லூசாக்கா வணக்கம். வைஷு தேனி கமலா எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியா? லேட் ஆகும். ஆ, தூக்கம் வந்தா தூங்கிடுங்க. கண்டிப்பா தூக்கம் வந்தா தூங்கிடுவேன். தூங்காம உட்காந்துக்கிட்டு தான் என் பிள்ளை தருண் என்னைய வைவான், மம்மி தூக்கம் முக்கியம், நீ தூங்கிடு அப்படிம்பா. கண்டிப்பா தூக்கம் வந்தா தூங்கிடுவேன். சாப்பிட போறேன். என்ன ஸ்பெஷல்? என்னப்பா ஸ்பெஷல்? அம்மா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்ப்பா. நான் இப்பதான் ஒரு பதினொன்றரைக்கு தான் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு காஃபி குடிச்சாச்சு. ஹாய், இது ஹாய் இந்து சிஸ்டர். ஏய் அபியும் நானும் இந்துமா ஹாய், வாங்க இந்துமா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? யார் அது செல்லம்? இந்த அக்காவா? இந்த அக்காவே தான். வணக்கம் ரவி அண்ணா, வணக்கம். ஆஹ் தம்பியை மறந்துட்டியா இந்து அக்கா? யாரு யாரையுமே அவ்வளவு சீக்கிரம் பழகுனவங்க மறக்க மாட்டாங்கப்பா. அவங்களுக்குன்னு ஒரு சில சூழ்நிலைகள் காலம் இருக்கும், அதனால ம- கொஞ்சம் டிலே ஆகும். அதுக்காக யாரும் மறக்காங்கன்னுலாம் படக்குன்னு கேட்காதீங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். கரெக்டா இருக்கும். கரெக்ட் கரெக்ட். தூக்கம் முக்கியம் பிகிலு. எஸ் எஸ், அதுவும் எனக்கு தூக்கம் ரொம்ப முக்கியம். கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷமா நான் தூங்கலை. எங்க அம்மாவை பார்த்துட்டு தூக்கமே இல்லை. இப்போ இந்த ஒரு ஒன்றரை வருஷத்துக்கிட்டையும் தூங்க அந்த பழகி போனதுனால தூக்கம் வரல. எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு ரெண்டு மாசமா நான் தூங்குறேன். அது என் புள்ள த என் புள்ள தருண் சொல்லி கொடுத்த ஒரு சின்ன சின்ன ஒரு முத் முத்திரைகள்னால நான் தூங்குறேன். அதனால எனக்கு தூக்கம் முக்கியம். நான் தூக்கம் வந்தா கண்டிப்பா தூங்கிடுவேன். விஜய் பாலன் ஹாய் பாலன் தம்பி சொல்றாங்க. இந்துமா அக்கா சும்மா கூப்பிட்டு பார்த்தேன், கோபம் வராத அக்கா சாப்பிட்டியா? எனக்கு என்னைக்கு கோபம் வந்துச்சு கமலா? எனக்கு என்னைக்கு கோபம் வந்துச்சு? கோபம் வரும், ஆனா யார்கிட்ட காட்டணும்னு ஒரு இருக்குல்ல, தகுதியே இல்லாத கோபமா என்னோட கோபம் இருக்காது. அபி சிஸ்டர் ஹாய், சாப்பிட்டீங்களா இந்து அக்கான்னு கேக்குறாங்க. பாலன் கரெக்டா அக்கா, நிறைய ப்ராப்ளம்ஸ். எஸ், ஃபர்ஸ்ட் ஒருத்தவங்களை எடுத்த உடனே என்னை மறந்துட்டியான்னு தயவு செஞ்சு யாருமே யாரையும் கேட்காதீங்க, மறக்க மாட்டாங்க. நல்லா பழகுனவங்க யாரையும் மறக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன ஃபர்ஸ்ட் நீ என்னை மறந்துட்டியான்னு கேட்கறதுபடி, ஏன் என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்க, எதுவும் பிரச்சனையா, நீ நல்லா இருக்கியா அப்படி கேட்டு பழகுங்க. அவங்க யார்கிட்டடா எதடா கொட்டுவோம் அப்படின்ட்டு இருப்பாங்க. ச்சே, இதெல்லாம் நான் இங்க சொல்றேனே, கண்டென்ட்டா போட்டாலும் அது ரீல்ஸுக்கு பிரயோஜனம். ஐயோ போங்க, ரீல்ஸ் போட்டதில் சார்ஜ் போச்சு, சார்ஜ் போட போறேன். கரெக்டாக்கா. ஃபர்ஸ்ட் வந்து ஒருத்தவங்களை கேர் பண்ணிக்கோங்க. என்னை மறந்துட்டியா அப்படி இப்படின்னு சொல்லாதீங்க. ஃபர்ஸ்ட் அவங்க அவங்கள கொஞ்சம் கேர் பண்ணிக்கோங்க. என்னாச்சு, ஏன் நீ இப்படி இருக்கன்னு கேட்டுங்க. அவங்க சாஞ்சு அழுகுறதுக்கு ஒரு தோள் கிடைக்காதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருப்பாங்க. அந்நேரம் மட மட நம்மகிட்ட கொட்டிடுவாங்க.
நம்ம லைவுக்கு வந்தா நம்ம லைவுக்கு வாங்க. நீங்கள் எனக்கு ஷார்ட்ஸில் கமெண்ட் போட்டிங்களா? சத்யராஜ் ஷார்ட்ஸில் கமெண்ட் போட்டிருக்கீங்களா? போடுங்க, நான் கண்டிப்பாக வந்துடுறேன். என்ன நீங்கள் அந்த இதில் ஃபார்ட்டி எயிட்டில் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுலையும் போட்டு விடுங்க. ஆனால் இதில் ரீல்ஸ் மட்டும் போட்டேன், யாரோட கமெண்ட்டுக்கும் நான் அந்த ஸ்டிக்கர் கூட கொடுக்கல. கண்டிப்பாக ரிப்ளை உண்டு. அது என் அச்சுத்தங்கம் கூட்டிகிட்டு வந்துச்சு, என் தங்கப்புள்ள கூட்டிகிட்டு வந்துச்சு. So hundred two hundred percent return gift உண்டு. இல்லை பாலன் தம்பி, இல்லை. சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டேன்ப்பா. வெண்டைக்காய் சாம்பார், ஊறுகாய், அப்புறம் மசால் கலப்பு அதெல்லாம் சாப்பிட்டாச்சு. நீ சாப்பிட்டீங்களா அபி? இந்துமா சாப்பிட்டாச்சா? இந்தி அக்கா என்ன ஆச்சு? எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க அக்கா. ஒரு சில பிரச்சனைகள் இருந்தால் கர்மா நினச்சி ஏற்றுக்கோங்க, அனுபவிச்சுக்கோங்க. அதை அனுபவிச்சா மட்டும்தான் நமக்கு கர்மா குறையும். அனுபவிக்க மாட்டேன், ஐயோ எனக்கு ஏன் இப்படி வருது, நான் ஏன் நினச்சிங்கன்னா கர்மா குறையாது. எது கொடுத்தாலும் சந்தோஷமாக ஏற்றுக்கோங்க, கர்மா குறையும். போக போக நீங்கள் நல்லா இருப்பீங்க. சாப்பிட்டுட்டே இருக்கேன் பாலன். என்ன ஸ்பெஷல் இந்துமா? லைக் போட்டுட்டேன். நல்லா சாப்பிடு அக்கா. சாப்பிடு அக்கா. என்ன சாப்பிடு? வெண்டைக்காய் சாம்பார்டா, ஊறுகாய். கமலா, பிள்ளைங்களாம் எப்படி இருக்காங்க? நீ சாப்பிட்டியா? உன்னோட ஹெல்த் எப்படி இருக்குமா? Balan, Indhu, bye sister, bye Sathyaraj. நீங்கள் இதில் கமெண்ட் மட்டும் போட்டுவீங்க, நான் கண்டிப்பாக வருவேன். வேறு ஐடியில் கூட வருவேன். லைவ்ல இப்போ லைவ் ஓடிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு பேசுறதுக்கு ஆள் இல்லைன்னா டக்குன்னு நான் அங்கிட்டு கூட வருவேன். எனக்கு கமெண்ட் பண்ணி வைங்க. லைக் டன், பாய். வாங்க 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 மணிகண்டன் வாங்க. Okay sister, bye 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 Indhu, பாய்மா, பாய் பாலன். ஓகே, சமைக்க போகிறேன். ஓகே ஓகே, இனிமே நீ சமைச்சு சாப்பிடவா பா பாலா? கலாலத்துக்கு சாப்பிடல. ஓ பத்து நிமிஷம்தான் கட்ட.